ஸ்லோவாக தான் போகிறேன் கடைசியில், இதுக்கு மேலே ஸ்லோவாக போக முடியாது. எப்பா இன்னும் எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியலையே இந்த ரோடு. போகிறப்போ இந்த ரோடை முடிகிறப்போ ஒரு டாக்டரை பார்த்துட்டு தான் போகணும் போல், அந்தளவுக்கு இருக்குது. அம்மாடியா, இந்த ஊர் மக்கள்லாம் இருக்காங்க, எப்படி இதில் மேனேஜ் பண்ணுறாங்க? ஒரு கிலோமீட்ரு ஒரு நிமிஷத்தில் போகலாம். இதில் இது மாதிரி இருந்தாக்கா 10 கிலோமீட்டர் தான். 10 கிலோமீட்ரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் போல்ருக்கு. ரோடு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்க மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் மேடு பள்ளம் இருக்குது, அவ்வளோதான். ரொம்பவும் ஒஸ்ட்டாக தாங்க இருக்குது ஓப்பனாக சொல்ல போனால். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷன். இது ஏன் அன்னைக்குன்னு இதுமாரி போட்டிருக்காங்கன்னு தெரில. ஒரு வேளை இந்த பாலம் கட்ட போகிறாங்களா? இந்த கால்வாய் மாதிரி இருக்குது, அது கட்ட போகிறாங்க போல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வேலைகள் பார்க்குற மாதிரி தெரியுது. இந்த மரத்தை வேறு தூக்கிடுவாங்க கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிறோன்னா கண்டிப்பாக அது ஒரு அழிவை நோக்கியும் போகிறதுக்கு சமம் தான். வளர்ச்சி வர வர அழிவும் அதிகமாக வருது. தூரத்தில் ஒரு அழகான மலை தெரியுதுங்க பாருங்கள், எல்லாம் உடச்சி போட்டு வச்சுருக்காங்க பாறை இதெல்லாம். தூரத்தில் அழகான மலை தெரியுது, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில, எனக்கு தெரியுது, நல்லா இருக்குது பார்க்க. ரோடு பெட்ரு. நம்ம அந்த இடத்துல வந்ததுக்கு இந்த ரோடு கொஞ்சம் பெட்டராக தான் தோணுது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா காடு மாதிரி மரம். இது வந்து கண்டிப்பாக காட்டுப்பகுதி மலைப்பகுதியாக தான் இருந்திருக்கும். இங்கே பாருங்கள் இருக்குது. ஆனால் வந்து எல்லாத்தையும் அடைச்சி உடச்சி எடுத்துட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இதாக இருக்குது.
ரெண்டு பக்கமும் பாருங்கள். ஆனால் இதுவே உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நான் காமிக்கிறேன் நினச்சேன், வாய்ப்பு கிடச்சா. உள்ளே இது குளம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டு, நான் சொன்னேன்ல கீழே வரைக்கும் நோண்டுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது இதுதான். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதுக்கு இந்த தடுப்புக்கு உள்ற பார்த்தீங்கன்னா குளம் மாதிரி கீழே நோண்டியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா கீழே வரைக்கும் நோண்டி அந்த பாறையை வந்து எடுக்கிறாங்க. அதுதான் தெரியுதா? இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது ஃபுல்லாக மலை, பெரிய மலையாக இருந்திருக்கு இந்த இடம். ஃபுல்லாக நோண்டி எடுத்துட்டாங்க. எனக்கே பயமாக இருக்குது, இங்கேருந்து பார்த்தா விழுந்துருமோன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு இருக்குது. இல்லைன்னா நான் ஃபுல்லாக இறங்கி போய் காமிச்சிருவேன் பாருங்கள். சரி ஓகே, கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. இந்த பக்கமுங்க, இந்த பக்கமும் பாருங்கள் ஒரு மலை இருக்குது. ஆனால் அறுத்துட்டாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா மலைங்களை எல்லாம் அறுத்துட்டாங்க. அறுத்துட்டு இந்த இடம் ஃபுல்லாக சும்மா தான் இருக்குது. நான் போன தடவை வந்தப்போ இந்த பக்கம் பார்த்தேன், இந்த பக்கம் பார்க்கல. இப்போ தான் பார்க்குறேன். இந்த பக்கம் ஃபுல்லாக மலை தான் இருந்திருக்கு. எல்லாத்தையுமே அறுத்து கிரானைட் போட்டாங்க. பாறையை ஃபுல்லாக மலையை ஃபுல்லாக அறுத்து. ஓ my God, இதை பார்க்க மறந்துட்டாங்க. ஸ்பீட் பிரேக்கரை பார்க்கல, மறந்துட்டேன். ஓகே, இந்த பாறையெல்லாம் தாண்டி இப்படி வந்தால் ஒரு அருமையான ஏரிங்க. பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. எவ்வளோ பெரிய ஏரி பாருங்கள். ஓகே, நம்ம வாங்க, நம்ம கண்டினியூ பண்ணுவோம் ட்ராவலை, விலாகை. இது எந்த ரோடு அப்படின்றத நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றது. கரும்பு போட்டிருக்காங்க, பொங்கலுக்கான விளைச்சல். இந்த வருஷம் பொங்கலுக்கான கரும்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. அங்கே ஒரு கோவில் இருக்குங்க அந்த மலை மேலே.
கரும்பு பார்த்திங்கன்னா போன வருஷம் விலை கம்மியாக தான் விற்றது. ஸோ பொதுவாக நாங்களும் கரும்பு வியாபாரம் பண்ணியிருக்கோம். கரும்பு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் இல்லை, 2020ன்னு வைங்க. 2020 கரும்பு விலை கூட இருந்துச்சு அப்படின்னா 2021 குறையும். 2021 குறையிறனால 2022 அதிகமாக இருக்கும். 2023 அதிகமாக, சாரி 2022 அதிகமாக இருக்கிறனால 2023 அகைன் குறையும். ஸோ அப்படி தான் கரும்போட விலை வந்து மாறி மாறி வரும். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. லாஸ்ட்டு வருஷம் பார்த்திங்கன்னா கரும்பு எங்கள் ஏரியாவிலாம் விலை கம்மி தான். மழை தெரியுதாங்க, அழகாக இருக்குது பாருங்கள். பட் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். I think இந்த வருஷம் விலை கூட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். டெல்டா சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். சேமே நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ராசாத்தி அம்மன் ஆலயம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கோவில் இருக்குது, ஒரு அம்மன் கோவில். சமபரப்பில் வாழ்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கும் இந்த மாதிரி மலைப்பகுதியில் வாழ்கிற சுச்சுவேஷனுக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்குது, இதில் என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது? நான் வந்து விவசாய பூமியில் தான் வாழ்கிறேன், டெல்டாவில் தான் வாழ்கிறேன் அப்படின்றனால எனக்கு இந்த பக்கம் வாழ்கிற சுச்சுவேஷன் தெரியலை. சப்போஸ் யாராச்சும் ரெண்டு ஏரியாலையும் இருந்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பக்கமும் ஓரளவு விவசாயம் இருக்குது, நல்லா பாருங்கள், பச்சை பசேல்னு தெரியுது. தூரத்தில் ஒரு ஏரி வேறு இருக்குது. நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது 17 கிலோமீட்டர் இருக்கும்னு சொன்னோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னொரு 3-4 கிலோமீட்டர்ஸ், சாரி இன்னொரு 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பார்க்கலாம், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸோ இதையுமே நம்ம எப்பயும் போல் ஒரே வீடியோவாக போட முடியாது. நான் சீரியஸாக இதை வந்து கொண்டு போகிறேன். நல்ல பள்ளங்க, எம்மாடியோ திடீர் திடீர்னு பள்ளம் புதுசு புதுசாக நோண்டி வைக்கிறாங்க. எதுக்கு தான் நோண்டி வைக்கிறாங்கன்னு தெரில. நல்ல முக்கங்க இது. இந்த மாதிரி முக்கத்தில் போகும்போது கண்டிப்பாக பார்த்து சேஃபாக தான் போகணும். எம்மாடியோ இவ்வளோ தூரம் மலைகள் அங்கிட்டு இங்கிட்டும் மலைகள் கணக்கு தெரிஞ்சது. இப்போ ஃபுல்லாக கிராமம் வந்துடுச்சு. இப்போ நம்ம எங்கே ரீச் ஆகிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அன்னவாசல், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்னவாசலுக்கு வந்திருக்கோம். அன்னவாசல் தான் இப்போதைக்கு இருக்கும்.